இங்கேருந்து கட்சியினுடைய வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள், இவர்களை எல்லாம் உள்ளே கூட்டிக்கிறணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்கிறது அப்படின்றது நிச்சயமாக திரும்பி வந்தாங்கன்னா கட்சியை பலப்படுத்தும். ஆனால் என்ன பலவீனப்படுத்துமே? அதுக்கு என்ன கேரண்டி? யாரெல்லாம் நான் ஏன் இவங்களெல்லாம் தூக்கினேன்? ஏன் சசிகலாவை முதல்ல தூக்கினேன்? ஏன் அடுத்தது OPS தூக்குனேன்? ஏன் நிறைய இந்த பொதுக்குழு உறுப்பினர்களை தூக்குனேன்? ஏன் நிறைய பேரை பொறுப்புகள் இருந்துட்டு அமைப்புகள் இருந்துட்டு நீக்கினேன்? எதுக்கு நான் நீக்கினேன்? நான் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக தானே. ஏன் எல்லாத்தையும் திருத்தினேன்? நான் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக தானே. ஏன் 10 மாவட்ட செயலாளர்கள், இன்னொரு 10 பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு ஒருத்தரை பொதுச் செயலாளர் பதவிக்கு நிறுத்தும் போது ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு ஏன் சொன்னேன்? என்னை காப்பாற்றிக்க தானே. 5 வருஷமாவது கட்சியுடைய உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நான் சொன்னேன்? நான் சசிகலா நடராஜன் வந்துட்டு கட்டாயம் உள்ளே வந்தாலும் போட்டியிடக்கூடாது, அதுக்காக தானே நான் சொன்னேன். அப்போ இவ்வளோத்தையும் புரிஞ்சுக்கிட்ட நீங்கள் கட்சியில் அவங்களெல்லாம் கூப்பிட அப்படின்னோம்னா அது எப்படி நியாயம்? நான் எதுக்கு அவங்ககிட்ட ஒரு அஷூரன்ஸ் வாங்கினேன்? எதை வேணாலும் நான் அண்ணாத்திமுக விட்டு தரேன், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நீங்கள் என் கட்சி விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? நான் தலைவராகவே இருக்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும். அதை பொதுச் செயலாளராகவே இருக்கிறத ஏற்றுக்கணும். அவர் நிரந்தர பொதுச் செயலாளர்ன்ற இடத்துக்கு போகிறார் அவர்.